தமிழக அரசியல் இன்னைக்கு அண்ணாமலை பேஸ் பண்ணிதாங்க மோடியோட ராஜ்யங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் இங்கே இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலை ராஜ்யம் தான். நீ அண்ணாமலை வந்தால் தான் திராவிடத்தை ஒழிக்கவே முடியும். திராவிடம் ஒழிஞ்சால் தான் தேசியம் வந்து மக்களுக்கு புரியும். அண்ணாமலை என்ன இவங்ககிட்ட வேலைக்காரனா உட்காந்துருந்து இவனுக்கெல்லாம் உட்காந்துருந்துட்டு முறை வாசல் வேலை பார்த்துக்கணும். அவர் இவனை வச்சு கமாண்டுக்கு ஒர்க் பண்ணக்கூடியவர். அவருடைய தலைவர் நட்டா. அவர் modi மேலே உள்ள இம்ப்ரெஷனில் தான் வந்தார். ஒரு இரநூறு ஆம்புலன்ஸ் பக்கத்தில் ஸ்ரீபெரும்பூர் பக்கத்தில் கா காயலாங்கடையில் போகாத குறையாக கிடந்துச்சு. ஏன் இவங்க எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணலை? modi படம் போட்டிருக்கான். போட்டா பிறகு modi ஓட்டு போயிருமா? இவங்க தான் ரேஷன் அரிசியில் முத கொண்டு இவனுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறதா தானே இருப்பாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசப்பற்றாளர் Muraliram அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம் விஜய்.
தமிழகத்தில் என்னதான் நடந்துட்டு இருக்குன்றதே புரியல. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் பார்க்குறேன் செய்திகளாக, முதல்வர் அவர்களோட வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல், தமிழக வெற்றி கழக தலைவர் அவரோட விஜய் அவர்களோட வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல், இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்துருவோம். தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? திமுக ஆட்சியில திமுக தலைவருக்கே தமிழக முதல்வருக்கே பாதுகாப்பு இல்லையா?
திமுக ஆட்சி அப்படின்னாலே அங்கே சட்டம் ஒழுங்குங்கிறது எல்லாருக்குமே இருக்காதுங்கிறது அந்த காலத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது கருணாநிதி ஆட்சியாக இருந்தானே, அண்ணாதுரை ஆட்சியாக இருந்தானே. அண்ணாதுரை ஆட்சியில் நம்ம அவ்வளோ தூரம் ரொம்ப சின்ன பையனாக இருந்திருப்போம். பெரிய ஆட்கள் சொல்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இவங்க ஃபுல்லாக அதில் அது இருக்கிறதுல குற்றவாளிகள் அவ்வளோ தூரம் அங்கே தான் நடக்கா. அது கொலை, கற்பழிப்பு, நான் இப்போ கிட்னி கடத்துறானுங்க, இதெல்லாம் யார் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக விஷயத்தான் கிடக்கும்.
போதைப் பொருள் கடத்தி, மணல் கடத்தி, கனிம வளங்கள் கடத்தி,
எல்லாம் எல்லா எல்லாம் ஆமாம் ஆமாம். கேட்டால் பாப்பான்றானுங்க. பாப்பா நான் எங்கள் இவனுக்கு ஆத்தமலையில் அள்ளிட்டு போனார், கா பாப்பானா சாராயம் காய்ச்சி விற்றாரு அப்படிலாம் ஆயிரம் கேள்வி நம்ம கேட்கலாம். செய்கிற அக்யூஸ்டு நம்ம அவ்வளவோ இவங்க தான் பண்ணுவாங்க. கட்சியில் இருக்கிற தலைமை வந்து காப்பாற்றி விட்டுரும் அப்படிங்கிறதுலாம். இதை வெடிகுண்டு புரளி இதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யாங்கிறது அது போலீஸ்காரங்களை கேட்டால் தான் தெரியும். ஆனால் இதை வச்சு ஒரு பாப்புலாரிட்டி ஏற்படுத்தி இப்போது ஆஸ்பத்திரியில் போய் படுத்து கிடந்துட்டு படுத்து கிடந்து முதலமைச்சர் வேலை பார்த்தாரு அப்படின்னு ஒரு சீனை போட்டாங்க. முதல்ல வந்து அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப விட முடியாது. ஐசியூக்குள்ள வந்து செக்ரட்டரியேட்டில் உள்ள அவ்வளோ பேரும் ட்ரெஸ்பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு நோயாளி இங்கே ஒரு இதுக்குள்ள ஒரு மிச்சவங்க வந்து மூச்சு காற்று கூட போடக்கூடாது பாருங்க, அந்த அளவுக்கு மாஸ்க்கு போடணும் பாருங்க. இவங்க தான் ஷூவை போட்டுக்கிட்டு அவ்வளோ பேர் உள்ளே போகிறான் டுப் டுப்புன்னுட்டு படுத்து கிடந்த வேலை ஒருத்தருங்க அங்கே கையில் ஆ ஷூட்டிங் நடக்குது.
ஷூட்டிங் நடக்குது,
அதாவது இது என்னென்னா, எம்ஜிஆர் ஒரு காலத்தில் படுத்து கிடந்தே ஜெயிச்சார்ல, அங்கே படுத்திருந்தார். அமெரிக்காவில் ப்ரூக்ளின் ஆஸ்பத்திரியில் இருந்தே ஜெயிச்சார். அப்போ அவருடைய ஃபோட்டோ ஃபோட்டோ தான் ஜெயிச்சார். அதே மாதிரி இப்படி ஒரு ட்ரெண்ட் பண்ணுவோம், மக்கள்கிட்ட கெட்ட பேர் ஆகிப்போச்சு. மக்கள்கிட்ட இப்போ அவ்வளவு உடம்பு சரியில்லாமல் இருந்தும் நம்ம முதலமைச்சர் இவ்வளோ வேலை பார்க்குறாடான்னு ஒரு ட்ரெண்டிங்.
லுங்கி கட்டியிருக்காராம், அதனால திராவிட லுங்கி, இதை பார்த்து இவங்களுக்கு பயம் அப்படின்றாங்க.
ஆ ஓஹோ ஆ ஆ ஆ இல்லை, லுங்கி என்னத்தையும் கட்டிட்டு போகிறார், ஜட்டி கூட போட்டு போகிறாரு, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் படுத்து கிடந்தே என்னால் ஜெயிக்க முடியும்டாங்க மாதிரி. அது படுத்து கிடந்து ஜெயிக்கிறதுக்காக சொல்லலை. பாருங்கள் இவ்வளோ நோய் வாய்ப்பட்டிருக்காரு, இதுக்காக அது நம்ம இந்த கடைசி காலத்தில் ஓட்டை போடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ வெடிகுண்டு அவருக்கே முரட்டில் அவ்வளோதாங்களா? நீ தானடா நிர்வாகத்தையும் வச்சுருக்க, நீ நினச்சா என்னத்தை வேணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியுமே. இது இவங்களுடைய தமிழக அரசியலுங்கிறது என்னைக்கு எடப்பாடி வந்து டெல்லிக்கு ஓடினாரோ அந்த சட்டசபை நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஓடி போய் அமித்ஷா போய் சந்திச்சார். கார் காராக மாறி மாறி போய் சந்திச்சார். அன்னைக்கே தமிழகோட அரசியல் வந்து ஒரு போக்கு மாறிச்சு. அது பார்த்தீங்கன்னா இந்த இப்போ சினிமாவில் உள்ள ஏதாவது ஒரு காட்சியை சொல்லி சொன்னோம்னா தான் மக்களுக்கு புரியுது. இந்த பரோட்டா சூரி ஒரு படத்தில் சொல்லுவான், டே அவன் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கலடா, அவன்கிட்ட தான்டா நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. எடப்பாடி வந்து உள்ளே வந்ததோ எடப்பாடி மாட்டிக்கிட்டாரு எல்லாரும் நினச்சானுங்க. இப்போ எடப்பாடிகிட்ட இவனுங்க மாட்டிக்கிட்டானுங்க. பிஜேபி கட்சி கூட சேர்ந்தா அது கட்சி உங்களை அழிச்சிரும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாருங்க, அண்ணாமலை தூக்கி வெளியே விட்டுட்டு பிஜேபி கட்சியை இவனுக்கு அழிச்சு விட்டானுங்க. கிட்டத்தட்ட அழிக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. வளர்ந்து வர்றதுன்னா வளர்றதுன்னா வளர்ச்சிங்கிறது இப்படி வளர்ந்துக்கிட்டே போகிறது தான் இல்லையா? இப்போ பாருங்க, இப்படி வளர்ந்து டக்குன்ட்டு மறுபடியும் ஒடிஞ்சு நிற்கிற மாதிரி இருக்குது.
நீங்க இந்த படத்து வசனத்தை சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது, தமிழக முதல்வரும் படத்து வசனத்தை சொல்லியிருந்தாரு.
ம் ம்
ஆஹ் இது சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி இபிஎஸ் அவர் போகக்கூடிய அந்த வாகனம் என்பது சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தாரு.
ஒருவேளை இவர் முகத்தில் அந்த கரும் புகை அடிச்சு விட்ருக்கோம் இவருக்கு, அதனால் அதை சுந்தரா டிராவல்ஸ் இருக்கு சொல்லியிருப்பார் எடுத்துக்காட்டுக்கு.
அவர் படையப்பாவில் சொல்ற மாதிரி மாப்பிள்ளை இவர் தான் இவர் போட்டிருக்க ட்ரெஸ் எந்தன்ற மாதிரி மத்திய அரசாங்கத்தோட modi அவர்களோட திட்டங்களுக்கு நாங்க தமிழ்நாடு அரசாங்கம் ஐம்பது சதவீத நிதி நிதியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
இல்லை, இப்போ ஜிஎஸ்டிங்கிறது ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு பாதியாக பங்கு பங்கு வச்சுக்கிறது. மிச்சப்படி உங்களுக்கு வேறு இந்த டாஸ்மாக்கு அது இதிலெல்லாம் உங்களுக்கு வருமானம் உண்டு. பெட்ரோல் டீசலில் ஒரு சில வரி மூலம் இவங்களுக்கு மாநில அரசுக்குன்னே தனியாக நீ அவ்வளோ எதுக்கு செஞ்சுருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. ஆனால் மாநில ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் உள்ளாட்சித்துறையில் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்குது. அப்போ இருபது பர்சன்ட் தான் இவன் போடுறான். அப்போ மீதியெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு. இங்கே சுகாதாரத்துறை எடுத்துக்கிட்டே தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. அப்போ இவனுக்கு வாங்குற வரியை என்ன பண்ணீங்க? அப்புறம் என்னது ஐம்பது பர்சன்ட் இவன் கொடுத்தாருன்னு சொல்றது நம்ம நம்ப முடியாது, நம்ப முடியாமல் இருக்குது இல்லைங்களா? இப்போது அந்த அண்ணா நம்ம வந்து இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி ரூட்டில் இருந்து வந்தீங்கன்னா அது உள்ளே வந்து இந்த இவர்கிட்ட தான் நீ மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பிஜேபி உங்களை அழிச்சிரும் உங்களை அழிச்சிரோன்னு மிச்சவங்களாம் அட்வைஸ்லாம் பண்ணாங்க. யார் நம்ம திரும்ப முத கொண்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் உட்காந்துருந்து அண்ணாமலை வழியை டவுன் கிரேட் பண்ணுற அளவுக்கு இப்போ டவுன் கிரேட் பண்ணலை. நயினார் நாகேந்திரனை கொண்டாந்து இருந்தாங்க. இவருக்கு இன்னும் பொறுப்பு கொடுக்கல. இவர் தொண்டனா போகிறேன்ட்டு போயிட்டார். போனதுக்கப்புறம் உட்காந்துருந்து அண்ணாமலை அதை பண்ண மாட்டேங்கிறேன். அண்ணாமலை அண்ணாமலை என்ன இவங்ககிட்ட வேலைக்காரனா உட்காந்துருந்து இவனுங்களுக்கெல்லாம் உட்காந்துருந்துட்டு முறை வாசல் வேலை பார்த்துக்கணும், அவர் பார்க்கணும் இதுன்னுட்டு என்ன இவனை வச்சு கமாண்டுக்கு ஒர்க் பண்ணக்கூடியவர். அவருடைய தலைவர் நட்டா, அவர் modi மேலே உள்ள இம்ப்ரெஷனில் தான் வந்தார். இப்போ பிஜேபி உறுப்பினர்களை கேட்டிங்கன்னா தனி சில அடிப்படை பிஜேபி உறுப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா, தனி மனித ஸ்துதி இருக்கக்கூடாது. தனி மனித ஸ்துதி இருக்கக்கூடாதுன்னா இப்போ modi ன்னு ஏன் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க பதினஞ்சு வருஷமா?
ஆனா அண்ணாமலை மேல தலைமைக்கும் தொண்டனுக்கும் எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குன்றதை நான் பார்த்தேன். modi அவர்கள் இப்போ ஃபோன் பண்ணாங்க, அதனால தான் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அண்ணாமலை ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருந்தாரு. இப்போ கங்கைகொண்ட சோழபுரத்துல அவர் கலந்துக்கிறாரு, காரை விட்டு இறங்கி போறாரு, எல்லாரும் கை கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. அதுல ஒரு பெரியவர் இவரோட கையை எடுத்து இப்படி முத்தம் கொடுக்குறாரு.
ம் இல்லை, மக்களுக்கு அன்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவன் இந்த மாநிலத்துக்குள்ள அண்ணாமலையோடைய தான்
எங்கள் வீட்டு பிள்ளையாக மாறிவிட்டார் அண்ணாமலை.
பிள்ளையா பார்க்குறாங்க. அப்போது நீங்கள் வந்து அண்ணாமலையை ஒதுக்கி வச்சிங்க, ரைட்டு, ஓகே. நீங்கள் அது எந்த இதுலேயும் வந்துடக்கூடாதுன்ட்டு ஏதோ மாநில இதெல்லாம் நடத்துகிறாங்க, ஒரு நிர்வாகிகள் கூட்டம்லாம் நடத்துகிறாங்க. அண்ணாமலை வந்துடக்கூடாதுங்கிறதுல எவ்வளோ குறியாக இருந்தாங்க. அவரை மட்டும் இன்வைட் பண்ணவும் இல்லை, அவர் வரவும் இல்லை. செத்த வீடு மாதிரி எல்லாம் உட்காந்து எழுந்திரிச்சு வந்தாங்க, ரைட்டு. ஆனால் அண்ணாமலை பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க. அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணணுமா? இவன் வீட்டு வேலைக்காரனா? அண்ணாமலையோட சித்தாந்தம் என்ன, அண்ணாமலையோட இதுகள்லாம் என்ன? இவன் எட்டாம் கிளாஸ் ஃபெயிலானவன் எல்லாம் உட்காந்துட்டு எம்ஏ பட்டம் வச்சுக்கிட்டு திருவானுங்க. இந்த அஞ்சல் வழி கல்வியில் எம்ஏ பட்டம்லாம் வச்சுருப்பானுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாரும் டாக்டராக இருப்பானுங்க. அந்த ரேஞ்சில் அரசியல்வாதிகள்ட்டலாம் தினத்தந்தி பத்திரிகை எடுத்து கொடுத்து மேலே இருந்து கீழே வரைக்கும் படிச்சு கட்டுறாங்கன்னு சொல்லுங்க. ஒரு அரசியல்வாதி கூட படிக்க தெரியாது பாதி பேருக்கு. இவ உட்காந்துருந்து சித்தாந்தம் சொல்கிறதா? இன்னைக்கு மக்கள்லாம் எஜுகேட்டடுங்க.
மாநில தலைவராக அண்ணாமலை இருந்தப்போ திமுகவுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு சிம்ம சொப்பனமா இருந்தார்ன்றதை நம்ம பார்த்தோம். எதிர்கட்சினா அண்ணாமலை தான் அப்படின்றது. இப்போ மாநில தலைவராக இல்லாத போது கூட அவர் ஒவ்வொரு சம்பவத்தையும் திமுக அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய குற்றங்களை உடனே உடனே அவர் வந்து வெளிக்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இப்போது இவர் வந்து எடப்பாடி வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காக தான் இவர் குற்றம் இவர் அண்ணாமலை சொல்கிறாரு, எல்லாத்தையும் கரெக்டு, ரைட்டு. எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாமல் இருக்கியா, அப்புறம் எப்படி நீ ஆளுங்கட்சியாக இருந்துட முடியும்? எடப்பாடியை பற்றி நீங்கள் நினச்சிக்கணும். ஒரு அரசியல்வாதினா எதிர்கட்சின்னு ஒரு இது மக்கள் இன்னைக்கு விரும்பலை, அடுத்து நம்ம சித்தாந்த ரீதியாக மறுபடியும் மக்களை கொண்டு போக போகிறோம், அல்லது மக்களுக்கு தன்னுடைய கான்செப்டை சொல்ல போகிறோம், அல்லது எதிரி பண்ணக்கூடிய ஊழல்களை சொல்லி கொண்டு போக போகிறோம்னா சொல்லணும்ல. நீ அது சொல்லாமல் பொத்திக்கிட்டு அவங்க கூட ஒரு அண்டர் கிரவுண்டில் நீ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா எதிர்கட்சியாக இருக்க தலைவராக தகுதி இல்லாமல் இருந்து இருந்தீங்க எவ்வளோ நாளும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறீங்களா? எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும் போதெல்லாம் குரல் கொடுக்காம இருந்ததில் குரல் கொடுத்தது ஃபுல்லாக அண்ணாமலை தானே. ஆனால் அண்ணாமலை மட்டும் ஒர்க் பண்ணணும். நீங்கள் தமிழக அரசியல் இன்னைக்கு அண்ணாமலை பேஸ் பண்ணி தாங்க. அண்ணாமலை என்ன முடிவு எடுக்க போகிறாரோ அதுக்கு தவிர சீக்வன்ஸ் மாறும். இவன் அங்கே போவான், அவன் இங்கே வருவான், இவன் இங்கே வருவான்.
எந்த சம்பவம் இந்த மாதிரி மாறி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இல்லைங்க, அண்ணாமலை என்ன முடிவு சொல்ல போறாருங்கிறத இன்னைக்கு ஒவ்வொரு தனி குடிமகனும் திமுக காரன் முத கொண்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரா இல்லையா?
பாஜக இங்க கால் ஊன்ற முடியாதுன்னு சொன்னாரு அன்வர் ராஜா அதிமுகவில் இருக்கும்போது.
உண்மைதான், உண்மைதான்.
ஆனா சொல்லி ஒரே வாரத்துல அவர் அதிமுகவில இருந்தே வெளியே வந்துட்டார்.
வாஜ்பாயின்னு ஒருத்தர் கரெக்டுங்க. இப்போ
அந்த கட்சியை அந்த தலைமை அ- அ- அன்வர் ராஜா அவர்களை நீக்கிருச்சு.
ம்
பாஜக எதிராக பேசவும் அவரை நீக்கிருச்சு அந்த கட்சியை விட்டு.
இல்லைங்க, பாஜக அது இவங்களுக்குள்ள உள்ள இன்டர்னல் பாலிடிக்ஸுங்க. அவர் சொல்கிறதுல ஒரு விதத்தில் உண்மை இருக்குங்க. எப்படி சொல்கிறீங்கன்னா, திராவிட கட்சிகள் ரெண்டும் தான் அங்கே வேரூண்டி இருக்கிற தேசிய கட்சியாக இருந்த காங்கிரஸை அழிச்சு விட்டானுங்க. அதுக்கடுத்து கம்யூனிஸ்ட் தான் தெரியும். பாரதிய ஜனதாங்கிறது வந்து ரொம்ப பாயிண்ட் ஃபைவ் சதவீதத்துக்கு கீழே தான் இருந்துச்சு. அந்த சித்தாந்தத்தில் ஜனதா, அந்த ஜ ஜனசங்கம் இதெல்லாம் நல்லா உணர்ந்தவங்களும், மிச்சப்படி சில மத ரீதியான கலவரங்களில் பாதிக்கப்பட்ட ஏரியாக்குள்ளே தான் இப்போ கன்னியாகுமரி, கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பயங்கரமான பாதிக்கப்பட்டாங்க. அப்போ தேசிய உணர்ச்சியோடு இருக்கக்கூடிய யாருன்னு எல்லாரும் பார்த்தா காங்கிரஸ் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பா பாரதிய ஜனதாவை பிடிச்சிக்கிட்டாங்க. பாரதிய ஜனதாங்கிறது இங்கே இங்கே எப்போ தெரிய ஆரம்பிச்சது? வாஜ்பாய் வந்த பிறகு தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்போவும் ஒரு தனி மனிதன் மூலம்தான், வாஜ்பாய் மூலம் தான் தெரிஞ்சதே ஒழிய பாரதிய ஜனதா என்னென்ன கோட்பாடுகள் வச்சுருக்காங்க, ஒன்றாம் நம்பர் கோட்பாடு இது, ரெண்டாம் நம்பர் கோட்பாடு இதுன்னுட்டு எவனுக்கா தெரியுமா? தமிழக மக்களுக்கு தெரியுமா? இவனுக்கு தெரிஞ்சதான் திராவிட சித்தாந்தம். ஆக கவர்மெண்ட்டை கொள்ளையடிக்கிறது வந்து அது அவனோட திறமைன்னு சொல்லிட்டு போகிறது. ஊழல் அவர் அவர் அவ்வளோ திறமைசாலிங்கன்னு சொல்லுது. ஊழல் பண்ணிருக்காங்க அவனுக்கு உள்ளே போடலன்னு பேச மாட்டானுங்க. அவர் அவ்வளோ தூரத்துக்கு திறமையாக பண்ணிட்டார்ல, சாணக்கியத்தனம்.
அரசியல் சாணக்கியத்தனம்.
இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்த இடம் இருக்கிட்டு இருக்க இடத்துல உண்மையான கோட்பாடு, அரசியல்வாதினா என்ன செய்யணும், என்னென்ன செய்ய போகிறோங்கிறதுக்கு வாக்குறுதி கொடுக்கணும், அதை எப்படி எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து முழு முயற்சியாக அது மேலே சும்மா அரசியல் வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னு சொல்லிவிட்டு கடைசியில் தேர்தல் வாக்குறுதினா அப்படி தான் இருக்கணும்னு சொல்கிற மாதிரி போகக்கூடாது. இன்றைக்கி பிஜேபி வந்து அவ்வளோ வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்க. ஒன்றே ஒன்று தவிர நினைக்கிறேன், பொது சிவில் சட்டம் மட்டும் இன்னும் நிறைவேற்றலைன்னு நினைக்கிறேன். அதுக்குமே இப்போ மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா? கரெக்டாக நான் சொல்கிறது அதே மாதிரி பார்க்கும்போது இப்போ தான் இதுன்னா என்ன, வாக்குறுதினா என்ன, அதை எப்படி நிறைவேற்றணுங்கிறத பற்றி நினைக்கிறாங்க. திராவிட கட்சிகளில் என்னைக்கா கொடுத்த வாக்குறுதி இந்த ரெண்டு பேர்களும் எவனாவது நிறைவேற்றிருக்காங்களா?
முதல்வர் சொல்றாரு, அந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகள்லாம் சொல்றாங்க, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து நாங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்றாங்க.
வாக்குறுதி நிறைவேற்றுதல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதியோடைய அந்த கட்சியோடைய இது, அல்ல ஆட்சியில் இருக்கும்போது அது நிறைவேற்றணும் அப்படிங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை இப்போ தான் வர ஆரம்பிக்குது. ஏன்னா modi செஞ்சு கட்டுறாரு, சொல்கிறது தான் செய்கிறாரு, செய்கிறது தான் சொல்கிறாரு. ஆனால் பிஜேபி இங்கே கட்சியை விட modi இங்கே ஒரு தனி மனிதன் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. அப்போ தான் பிஜேபி பக்கம் மக்களுடைய எண்ணங்களும் வர ஆரம்பிச்சது. modi நல்ல மனுஷன் போல இருக்குடா, இவனுக்கு அவ்வளோ வேலை சேர்ந்துக்கிட்டு மோடியை குற்றவாளி யார்கிட்ட சொல்லிக்கிட்டு மதவெறியன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மோடியோட இதை பேஸ் பண்ணி வளர்ச்சி அடைய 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 விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபா திட்டம் எதுவாக இருந்தாலும் ஆன்லைன்லேயே போக போக எல்லா திட்டங்களும், modi வீட்டு திட்டம், இதெல்லாம் கிராமங்களுக்கெல்லாம் போய் சேர சேர modi நல்ல மனுஷனாக இருக்காப்லடா அப்படிங்கிறது modi modi மோடிக்கு தான் பிஜேபி தெரியும்.
இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டமே கையில காசு கொடுத்துட்டு இருந்தது இப்போ அக்கௌண்ட்ல போய் சேரவும் தான் இந்த ஊழல்ன்றதே அதுல குறைஞ்சிருக்கு இல்லைங்களா?
ஆ ஆ குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் கொண்டு வந்தது இது வந்து ஸ்கீமை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது அதுக்கு திட்டம் போடுறாங்கல்ல. இப்போ என்னதான் அந்த பிஜேபிங்க கட்சி இந்த மாதிரி கொண்டு வந்தாலும் modi கொடுத்தாரு. இன்னும் modi வீட்டில் இருந்து கொடுக்க போகிறதில்ல. ஆனால் மோடியோட சிஸ்டம் அப்படி வந்து ஒன்று ரீச் பண்ணுது. இப்போ ரயில்வே துறை அமைச்சர் யாருன்னு கேளுங்க, இப்போ உங்கள்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு இப்போ கொஞ்சம் டக்குன்னு யோசிக்க வேண்டியிருக்கும். ஏதோ பிஸ்லா கிஸ்லா என்னதோ ஒரு பேர் போகும். ஆனால் விமானத்துறை அமைச்சர்னு கேளுங்க, அது ஒன்று நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு வேளாண் துறை அமைச்சர்னு யார் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஆனால் மோடின்னா என்னன்னு தெரியும், மோடியோட ராஜ்யங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் இங்கே இந்த தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலை ராஜ்யம்தான். அண்ணாமலை வந்தால் தான் இங்கே வந்து அந்த இது வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் அவர் கெட்டவர் நான் சொல்ல வரல. நீ அண்ணாமலை வந்தால் தான் திராவிடத்தை ஒழிக்கவே முடியும். திராவிடம் ஒழிஞ்சால் தான் தேசியம் வந்து மக்களுக்கு புரியும். அது வரைக்கும் தேசியம் மக்களுக்கு புரியவே புரியாது.
இது உனக்கு கொடுத்துருக்கப்பட்ட அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்தது மத்திய அரசு. இவன் இவன் கை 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 கேசில் போட்டால் ரோடு போட்டானுங்க. போன வாரம் கூட எங்கள் ஊருக்கு போயிருந்தேன், மச்சான் தான் பிரசிடெண்ட்டு. கேட்டோம், என்னப்பா மாப்பிள்ளை ரோடெலாம் நல்லா போட்டு? ஆ இது இதுவா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு, அது இப்போது ஒத்துக்கிறீங்களே, இல்லைன்னா நான் தான் போட்டேன் நான் தான் போட்டேன்னு ஒவ்வொரு உள்ள ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி இல்லை சொல்கிறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம் மூலம் எல்லா இடத்துலையும் இப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு கரண்ட் கொடுக்கறக்காக ஆஸ்திரேலியாவிலேயோ இல்லை தென்னாப்பிரிக்காவிலேயோ போய் த நிலக்கரியை இறக்குமதி பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு எரித்து உங்களுக்கு ஒரு கம்பி போட்டு வீட்டு வரைக்கும் போஸ்ட்டு போட்டு கொண்டாந்து கொடுக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. உங்களுக்கு போக்குவரத்து துறையில் இன்றைக்கி எவ்வளோ தூரத்துக்கு ரயில்வே இருக்கட்டும், நேஷனல் ஹைவேஸும் அவ்வளோ தூரத்துக்கு பண்ணி வச்சிருக்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. ஹார்பர் மூலம் அவ்வளோ இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. நீ மாநில அரசுங்கிறது ஒரு டம்மி பீஸு. இவன் உட்காந்துருந்துட்டு எல்லாத்தையும் நான் தான் கழிச்சேன் நான் தான் கழிச்சேன்னு சொல்கிறது தப்பு.
நீங்க சொல்றத பார்த்தா ஆளுநர்ன்றது இவங்களுக்கு வந்து ஒரு போஸ்ட்மேன் சொன்னாங்க.
ம்
நீங்க சொல்றத பார்த்தா இங்க இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்டே ஒரு போஸ்ட்மேன் தான் அப்படின்ற மாதிரில இருக்கு.
இல்லைங்க, பஞ்சாயத்து போர்டு, பெரிய பஞ்சாயத்து போர்டு. இப்போ ஒரு கிராமத்துக்கு ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருப்பார்ல, அவரை எலெக்ட் பண்ணியிருப்பாங்களா, அதே மாதிரி இந்த மாநிலத்துக்குன்னு ஒரு பஞ்சாயத்து தலைவர் மாதிரி இவரை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க ஒழிய இவருக்கு அப்படி ஒன்றும் பெரிய ப பத பெரிய பவர்லாம் ஒன்றும் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய சட்டங்களை எதிர்த்து இவனுக்கு ஒரு மாற்றி செய்ய சொல்லுங்க பார்ப்போம், அடுத்த நிமிஷம் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணி போடா வழியன்றானுங்க இல்லையா? சும்மா இவங்களுக்கு வந்து அதில் எவ்வளோ பணம் வருது, அதில் எவ்வளோ கொள்ளையடிக்கலாங்கிறது தான் இவங்களுடைய திட்டமே ஒழிய இவங்களுக்கு சித்தாந்தமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏழை மக்களுக்கு செய்யணும்னு சொல்லி நினச்சிருந்தாங்கன்னா ஆதி திராவிடர்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட்டை எதுக்கு வருஷம் வருஷம் ரீஃபண்ட் அனுப்புகிறானுங்க? ஏன் அந்த அதில் உள்ள மக்களும் ஆதி திராவிடர்களும் முன்னேறி மேலே வரட்டுமே, அவருக்கு நீங்கள் நீ நிறைய செய்யி, ரூபாய் ஏன்டா திருப்பி அனுப்புகிற அப்படின்னு நம்ம கேட்க முடியல. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுத்தது இந்த ஆதி திராவிடர்னா ஆதி திராவிடருக்கு தான் செய்யணும், வேறு யாருக்கும் ஸ்கீமில் மாற்ற முடியாது. நல்லா ஆதி திராவிடர் பணத்தை எடுத்து வேறு இதிலெல்லாம் மாற்றுவானுங்க, ஏன்னா காங்கிரஸ் பீரியட்லலாம். இப்போ அந்தந்த ஸ்கீமுக்கு ரூபா கொடுத்தோன்னா அந்தந்த ஸ்கீம் தான். அதான் அந்த பிரதம மந்திரியுடைய அந்த பள்ளியில் உள்ளதில் ஒரு படம் வந்து தரமடைக்காங்கன்னு சொல்லி தொள்ளாயிரம் கோடிக்கு ஒவ்வொரு அமௌண்ட் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்களா, பள்ளி கல்வித்துறையில் எங்களுக்கு சம்பளம் போடுறதுக்கு ரூபா இல்லை, அந்த ரூபாய் கொடு கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா. அதே மாதிரி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அந்த இதுக்கு அதுக்கு கொடுத்துச்சுன்னா அந்தந்த விஷயத்தில் தான் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதை யூஸ் பண்ணணும் ஒழுங்கா, யூஸ் பண்ணால் டெவலப்மெண்ட் ஆகும். வளர்ந்துடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களா. ஏக்கா கால்நடைத்துறைக்கு ஆம்புலன்ஸும் ஏதோ ஒன்று போட்டு ஒரு இரநூறு ஆம்புலன்ஸ் கிட்டத்தில் ஸ்ரீபெரும்பூர் பக்கத்தில் கா காயலங்கடையில் போகாத குறையாக கிடந்துச்சு. ஏன் இவங்க எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணலை? modi படம் போட்டிருக்கான், போட்டால் பிறகு modi ஓட்டு போயிருமா? இவங்க தான் ரேஷன் அரிசியில் முத கொண்டு இவனுங்க இவனுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறதா தானே இருப்பாங்க. ஸோ அதனால் இவங்களுடைய ஆட்சியை வந்து திராவிட ஆட்சியை வந்து உண்மையிலே நீங்கள் அதை அனலைஸ் பண்ணீங்கன்னா இது ஒரு கோமாளி கூட்டம் மாதிரி. இது எனக்கு தியாக ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், வாயில் வந்தால் சொல்லும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி விஜய், நன்றி விஜய்.